தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர்கள் கூட்டமைப்பு நடத்தும் மூன்றாம் ஆண்டு மாபெரும் கிழங்குகள் மற்றும் காய்கறி திருவிழா இருபது இருபத்தைந்து இன்றும் இன்னும் சற்றே வினாடிகளில் துவங்க உள்ளது. பார்வையாளர்கள் அனைவரும் மேடைக்கு முன்னிருக்கும் இருக்கைகளில் அமருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏரி இருக்குல்ல ரங்காபுரம், அது எங்கள் அம்மா ஊர், அம்மாவோட அம்மா ஊர் செங்காநாதம் கேள்விப்பட்டேன்.
அரேஞ்ச்மெண்ட் பண்ணலாம் சொல்லிட்டு அவர் பெட்டி பொருள் நீங்கள் ஒன்று அன்னைக்கிட்டாங்க, வாங்க எத்தாண்டு வாங்க சார்.
நீங்கள் போய் நேராக விசிட் பண்ணுங்க, அப்பதான் உங்களுக்கு ஐடியா வரும்.
எல்லாத்தையும் எடுத்து கரெக்டா? ஏ எடுத்து அதில் அங்கே போகாதவா நீ.
தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர்கள் கூட்டமைப்பு நடத்தும் மூன்றாம் ஆண்டு மாபெரும் காய்கறி மற்றும் கிழங்குகள் திருவிழா இருபது இருபத்தைந்து இன்னும் சற்றே வினாடிகளில் துவங்க உள்ளது.
ஆயிடும், ஒரு நாளைக்கு ஆயிடும் கட்டாயமா. நம்ம செய்யறது மனப்பூர்வமா செய்யறோம் இல்லையா? இவ்வளவு உழைக்கிறோம் இல்லையா? குடும்பமா அது உழைக்கிறோம். முக்கியமான விஷயம் என்னன்னா, வாங்க நல்லா இருக்கீங்களா? ஆ சாரி, சாப்பிட்டு போறீங்க. எங்கேயா ஸ்டால் போடுறீங்க? சரி, இங்கே இருக்கிறதெல்லாம் இயற்கை வழி விவசாயத்தில் பண்ணதுங்க. எதுவுமே எண்ணெய் எடுக்காது, ஸ்டோரேஜ்லேயும் எந்த விதமான கெமிக்கல்ஸும் இல்லை. அது மாதிரி
பூசணியை சேர்த்தாரே புண்ணியர், பூ உலகில் புகழோடு வாழ்வார் அவர். காய்கறியை தின்னாதார் வாழ்க்கை எப்போதும் நோய் நொடியில் வீழ்ந்து கெடும். முருங்கைக்காய் ருசித்தாரே ருசித்தார், வேறெல்லாம் வெறுங்கையில் முகழ் முழம் போடுபவர். காரிருள் கண் தெரிய காரிருளில் பறித்தவுடன் உண்ணுவீர் பரங்கியை எப்போதும் பலனது வேண்டுமெனில். பறித்த.
அங்கிருந்த இயற்கையெல்லாம் அழிச்சிக்கிறானுங்க. அது தூக்கிட்டு வர்றதுக்கு பாதை போட்டிங்கல்ல, அங்கே எல்லாத்தையும் அழிச்சு எத்தனை வருஷமா இவருக்கு.
சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் மேடைக்கு அழைக்கின்றோம். சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் மேடைக்கு வந்து அமருமாறு வேண்டி விரும்பி பணிவு கலந்த அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். விழா இன்னும் சற்றே மணித்துளிகளில் துவங்க உள்ளது. பார்வையாளர்கள் அனைவரும் தயவு கூர்ந்து மேடைக்கு.
புடலங்காய் வாங்கலை, அவ்வளோதான்.
இது வந்து வெறும் இந்த ரெட் பவுடர் மாதிரி அரைச்சுக்கிறோம்ல, சில்லி ரெட் பவுடர் சில்லி இருக்குல்ல, அந்த மாதிரி பண்ணிக்கிறதுக்கு இது நல்லா இருக்கும்.
குழம்புல போடுறது இது.
வணக்கண்ணா, என்னுடைய பேர் பார்த்தசாரதி. திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் பக்கத்தில் கிராமத்துலேருந்து வரேன். நம்ம பனை ஓலை பொருட்கள் நம்ம கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதுலேருந்து நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். கற்றுக்கிட்டு செஞ்சுட்டு இருக்கோம். கற்றுக்கினா இப்போ கொஞ்சம் நிறைய செஞ்சு அதை நம்ம ஒரு த நல்ல திறன்களை வளர்த்து நிறைய பொருட்களாக செஞ்சுட்டு இருக்கோம். பார்த்தோன்னா அதில் நிறைய பொருட்கள் இருக்குது. அதில் கீ செயின்லேருந்து ஹேண்ட் பேக்கு, பார்த்தீங்கன்னா கிலுக்கு, குழந்தைங்கள்லாம் விளையாடுற மாதிரி கிலுக்கு, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இதில் குச்சி வச்சு கிலுக்கு, இதெல்லாம் வடிவமைச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வடிவமைச்சு வடிவமைச்சு பார்த்தீங்கன்னா பிபி, இந்த மாதிரி விதவிதமான வடிவங்களில் பொருட்கள் நம்ம செஞ்சிட்ருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா திருமண அழைப்புதல்களை நம்ம பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா இதில் விதவிதமான திருமண அழைப்பு ரெண்டு ஏடு வச்சு பண்ணுறது, மூணு ஏடு, நீங்கள் எந்த எத்தனை ஏடு கேட்குறீங்களோ அத்தனை ஏடு நம்ம வச்சு பண்ணி தருவோம். ஒரு ஒரு ஏடுடைய விலை வந்து நாற்பது ரூபா முப்பது ரூபா. அதாவது நீங்கள் என்ன கண்டென்ட் இருக்கோ.